இது தொடர்பான அதற்கிட்ட ரெண்டு கேள்விகள். இப்போ வந்து சொல்லுவாங்க, அந்த பிரிண்டட், அதாவது அந்த அச்சு அச்சில் குரானை கொண்டு வர்றது, நான் சொல்லு மூல குரானை மூல குரானை கொண்டு வர்றதுக்கு இஸ்லாமிய சமூகம் ஆரம்பத்தில் மிகுந்த தயக்கம் காட்டியதுங்கிறது ஒரு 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 வரலாற்று உண்மை. அதுக்கப்புறம் வந்து இந்த அரபு மூலத்திலிருந்து tamil மொழிபெயர்ப்புக்கு இன்னும் அதிகமான காலத்தை எடுத்துக்கொண்டு இப்படி இஸ்லாமிய சமூகத்தின் மீதான வைக்கப்படுகின்ற ஒரு விமர்சனம், அதை நாம் அதை நாம் நல்ல ஆரோக்கியமான எடுத்துக்கொள்ள வேண்டுங்கிற காரணம் அந்த கேள்வி ஹசரத்தை முன்வைக்கிறேன். மாற்றங்களை ஏற்றுக்கொள்வதில் இஸ்லாமிய சமூகம் பின்தங்கி இருக்கிறதா?
அதாவது குரான் குரானை பொறுத்த வரைக்கும் கேட்டீங்க, என்னென்னா அதில் ஒரு குரானுடைய எங்கே அவமதிக்கப்பட்டு விடுமோங்கிற எண்ணம் மக்களிடத்தில் இருந்ததன் காரணமாகத்தான் அவர் சாதாரண அச்சுக்கோர்வைகளிலே அதை கொண்டு வருவதற்கு கொஞ்சம் யோசித்தார்கள். பெரும்பாலும் அது கை கைப்பட எழுதி கையால் எழுதி அந்த குரானை வெளியிடுவது அந்த காலத்தில் அதிகமாக இருந்தது, நடைமுறையில் இருந்தது.
நடைமுறையாக
அதாவது ஆரம்பத்தில் குரான் ஓதுவதற்காக வேண்டி செல்கின்ற அந்த அதாவது செல்கின்றவர்களுக்கு கூட ஒரு பலகை ஒன்று இருக்கும். அந்த பலகையில் தான் அவர்கள் எழுதி அலிப்பே என்பதாக எழுதி காட்டி அதை என்ன செய்வார்கள், அதை செய்வா அவர்களுக்கு பாடம் போதிப்பார்கள். இந்த இதை மாதிரி அச்சடிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த அம்மையத்து எஸ்என்எல் குரான் போன்றவைகளெல்லாம் இப்பொழுது கிடையாது. ஏன் என்று சொன்னால் எங்கே அவமதிப்பு ஏற்பட்டு விடுமோ என்கிற அந்த அச்சம்தான். அதுக்கு பின்னாடி காலப்போக்கில் அதனுடைய இருக்கக்கூடிய மகத்துவத்தை மக்களுக்கு மத்தியில் உணர்த்தி அது குரான் குரானுடைய வசனங்கள் பொருந்தி இருக்கக்கூடிய நூல் என்பதால் அதை நீ மரியாதையோடு அதை அதை கண்ணியத்தோடு செய்து வைக்க வேண்டும் என்பதாக அதை சொன்னதுக்கு பின்னாடி மக்கள் அதை அதை பின்பற்ற ஆரம்பித்தார்கள். அதனால் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு சில கால காலதாமதமே தவிர வேறு ஒன்றல்ல. அது மறுப்பின் மூலமாக மறுப்பதின் காரணத்தினால் செய்து செய்யப்பட்ட ஒரு செயலும் அல்ல. ஏன்னா அதை அச்சில் கொண்டு வரவே கூடாதுங்கிற மாதிரி என்ன செய்து அந்த ஒரு தடைக்காக வேண்டி செய்யப்பட்டதும் கிடையாது. அதே மாதிரி குரானை போன்று மற்றவைகளும் அதாவது அதனுடைய தர்ஜுமாக்கள் தர்ஜுமாக்களுடைய காலகட்டம் கொஞ்சம் பின்தங்கி இருந்ததுன்னு சொன்னால் அந்த காலத்தில் முழுமையாக அறிந்திருக்கக்கூடிய, அதாவது அரபி மொழியை மொழி முழுமையாக தெரிந்திருக்கக்கூடியவர்கள் கம்மி. கம்மின்னு சொன்னாலும் அது அதற்கு பின்னாடி அந்த அரபி மொழியை tamil மொழியாக tamil தமிழில் மொழியாக்கம் செய்வதற்குரிய திறமையும் இல்லா இல்லாதவர்கள் அதிகமாக இருந்தார்கள். அப்படி இருந்ததன் காரணத்தினால் அதை tamil படுத்துவதிலே கொஞ்சம் காலதாமதம் ஏற்பட்டது. அதுக்கு பின்னாடி அவர்கள் நம்ம ஆக்கா அப்துல் ஹமீது சாஹிப் அவர்கள் அவர்கள் தான் முதல் முதலாக அதுக்கு எடுத்தார்கள். அதை எடுத்து அதனுடைய தர்ஜுமாக்களை என்ன செய்து வெளியிட்டார்கள். அப்படி தர்ஜுமா தர்ஜுமாவை வெளியிடுகின்ற பொழுது அப்பொழுது தர்ஜுமாவை அதாவது அரபியில் அரபியும் உருது அதாவது தமிழும் சேர்ந்து வெளியிடுவதா அல்லது தனித்து வெளியிடுவதா என்ற பிரச்சனைகள்லாம் அந்த காலத்தில் நடந்தது.
ம். ம்.
அதுக்கு பின்னாடி அவர்கள் தனித்து வெளியிட்டார். அப்துல் சமத், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய தலைவர் அப்துல் சமத் அவர்கள் அதை தனித்து, அதை அரபி எல்லாம் மூலமில்லாமல் வெளியிடுகின்ற பொழுது கொஞ்சம் பிரச்சனைகள் உண்டாச்சு. உலமாக்கள் அதை வெகுவாக தடுத்தார்கள். ஏனென்றால் இந்த குர்ஆன் மஜீதில் இருக்கக்கூடிய அந்த அரபு வா வாசகங்களுக்கு தமிழில் செய் மொழிபெயர்க்கப்படுமையானால் அந்த மொழிபெயர்ப்பு சரியான முறையில் அமையாது. ஏனென்றால் அரபுக்கு அரபுடைய அந்த வாசக வா ஒவ்வொரு வார்த்தையும் சொல்லுகின்ற அந்த கருத்தை முழுமையாக என்ன செய்து தமிழில் சொல்ல முடியாது.
அர்த்தம்.
இருந்தாலும் ஓரளவுக்கு அதை நாம் என்ன செய்து சொல்லலாம். அந்த அடிப்படையில் தான் அந்த தர்ஜுமாக்கள் எல்லாம் அமைந்திருந்தது.
ம். ம்.
அப்போது அந்த தர்ஜுமாக்களை மூலம் இல்லாமல் வெளியிடுகின்ற பொழுது எங்கே நாளடைவில் வெறும் தர்ஜுமாவாகவே ஆகிவிடுமோ என்ற அச்சத்தின் காரணத்தினால் மூலம் இல்லாமல் வெளியிடக்கூடாது என்ற நிலையை கொண்டு வந்தாங்க. அதுக்கு பின்னாடி அதை அவங்களும் ஏற்றுக்கொண்டார்கள். உண்மையான கருத்து என்பதையும் அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அதனால்தான் இந்த ஆயிரத்தி நானூறு ஆண்டு காலமாகவும் சரி, இந்த குர்ஆன் இறங்கியதற்கு இருந்து இதுவரையிலும் அந்த குர்ஆன் பாதுகாக்கப்பட்டு உலக மக்களுக்கு என்ன செய்து உலகத்தினுடைய எல்லா வேதங்களிலும் அந்த வேதம் தனித்துவம் பெற்றதாக அது அமைந்திருக்கிறது. இப்போ அதற்கு அதனுடைய பாதுகாப்புக்காக வேண்டி முஸ்லீம்கள் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு சிரத்தை, ஒரு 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 கடினமான ஒரு முயற்சி, அதுதான் என்ன செய்து நடந்திருக்கு. அது தமிழில் வரக்கூடாது என்பதாகவோ அல்லது தமிழ் மொழிபெயர்ப்பு செய்யக்கூடாது என்பதாகவோ என்ற கருத்தினுடைய அடிப்படையில் அல்ல, எங்கே மாற்றம் ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதற்காக வேண்டி அந்த மாதிரி என்ன செய்து செய்து கொண்டிருந்தார்கள்.
ம். ம். சரி ஹசரத், அதுக்கப்புறம் பொதுவாக வந்து என்னென்னா, இப்போ நம்ம அந்த கல்வி சார்ந்த பல நிகழ்ச்சிகளை எங்களுடைய சேனல் சார்பாக நடத்துகிறோம். உங்களுக்கு ஓரளவு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் நம்மளுடைய இந்த பயணத்தில் நாம் சந்தித்த சில அனுபவங்கள் எப்படின்னா, பொதுவாக வந்து எல்லாமே ஒரு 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 கற்றறிந்தவர்கள் மத்தியில் இல்லை, ஒரு பகுதி கற்றறிந்தவர்கள் மத்தியில் வந்து ஒரு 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 தயக்கம் ஏன் இருக்குன்னா, உலக கல்வி மார்க்க கல்வி அப்படிங்கிற ஒரு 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 கோடு வரையப்பட்டிருக்கு.
ம்
ஒரு அது ஒரு அது தெரிந்தோ தெரியாமல் ஒரு கோடு வரையப்பட்டிருக்கு. ஆனால் நான் என்னுடைய சிற்றறிவுக்கு நான் கற்றறிவு வரை குரானில் எங்கேயுமே பயனுள்ள கல்வி என்பதாகத்தான் நான் பார்த்துருக்கிறேன். அதற்கு என்னை விட அதிகமாக கற்றறிந்தவங்க அப்படி நாம் அதில் மாற்றம் தான் நான் ஏற்றுக்கிறேன்.
ம்
க இந்த இடத்துல இந்த இந்த மார்க்க கல்வி உலக கல்வி என்று பிரித்தாள்வது இது இஸ்லாத்தில் இல்லாத ஒன்றாகத்தான் இந்த இது இருக்குது. அப்படி தானே நம்ம அதை பார்க்க வேண்டியிருக்கு.
ம் ம் அதாவது அப்போ அதாவது அப்படி இல்லை, அதாவது உலக கல்வி மார்க்க கல்விங்கிறதாக பிரி பிரிக்க பிரிச்சிருக்கிறதுங்கிறது கிடையாது.
ம்.
நம்முடைய பார்வைகளுக்கு அப்படி தெரியுது.
ம்.
ஆனால் அரபியில் ஓதி கொடுக்கக்கூடிய அந்த மதரசாக்கள் இருக்கு, அது முடிந்த அளவிற்கு ஞானங்கள் என்ன ஞானங்களுக்கு கொடுக்கப்பட வேண்டுமோ அது எல்லாத்தையும் கொடுக்கின்றது.
ம். ம். ம்.
அதோடு இஸ்லாம் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்களை அது எடுத்து சொல்கிறது.
ம்.
அதே நேரத்தில் இப்போது இந்த உலக லௌகீக கல்வி என்று சொல்லக்கூடிய இந்த உலக கல்வி இருக்குதே, இந்த உலக கல்வியில் முழுக்க முழுக்க உலகத்தை பற்றி இருக்கக்கூடிய சிந்தனைகள் மாத்திரமே இருக்காது.
ம். ம் ம்.
அதனால தான் அது மட்டும் கற்றுக்கிட்டு போகுவதன் மூலமாக இஸ்லாத்திற்கு ஒரு இடையூறுகள் ஏற்படும் என்பதற்காக வேண்டிதான் அவங்க உலக கல்வி மார்க்க கல்வி என்பதாக பிரித்து பிரித்து காட்டுகிறார்கள்.
ம் ம். ம்.
நீங்கள் மார்க்க கல்வியை கற்றதுக்கு பின்னாடி உலக கல்வியை நீங்கள் எவ்வளோ வேண்டுமானாலும் நீங்கள் கற்றுக்கொள்ளலாம் கற்றுக்கொள்ளலாம்ங்கிறதுக்கு எந்த விதமான தடையும் இல்லை.
ம். ம். ஆ.
இஸ்லாத்தில் எந்த விதமான தடையும் இல்லை.
ம்.
உலக கல்வியை என்ன செய்து அதிகமாக கற்றுக்கொள்வதற்காக வேண்டியுள்ள ஆர்வங்களையும் இஸ்லாம், ஏன்னா ஏன்னா இஸ்லாம் வந்து விஞ்ஞான உலகத்தோடு ஒத்துப்போகக்கூடிய ஒரு மார்க்கம்தான்.
ம். ம்.
இப்போ ஏற்படுகின்ற புது புது விஷயங்களாக இருந்தாலும் சரி, அந்த புது விஷயங்களை எல்லாம் குர்ஆன் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே தெளிவாக சொல்லி சொல்லி காட்டியிருக்கு.
ம். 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 ம்.
வானத்தை பற்றியும் பூமியை பற்றி எல்லாம் பேசப்படுகிறது, சந்திரமண்டலங்களுக்கு செல்லுவதை பற்றி பேசப்படுகிறது, விஞ்ஞான அறிவுகள் பற்றி, மருத்துவத்தை பற்றி பேச, இந்த இவைகள் எல்லாமே வந்து குர்ஆனிலும் ஹதீஸிலும் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்கள் தான்.
ம். ம். ம்.
அதான் அதை ஆய்ந்து எடுக்கக்கூடியவர்கள் எந்த அளவுக்கு அதில் முக்கியத்துவமாக அதை செய்கின்றார்களோ அதை வைத்து தான் என்ன செய்து வெளியாகும்.
ம். ம். ம்.
அதனால் உலக கல்விக்கு அது இடையூறாக தடையாக நான் இருக்கிறது, இஸ்லாம் இருக்கிறதுங்கிறதா இருக்குது என்ற அந்த வாதம் இருக்கிறதே, அது பொய்யான வாதம்.
ம். ம். ஐயா.
அதுக்காக வேண்டி என்ன செய்ய அதை நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடும் இல்லை.
ஏற்றுக்கொள்ள ஓகே.
இன்ஷா அல்லாஹ்.
அனுபவத்தை ஒரு சுருக்கமான முறையில் கொடுத்தீங்க. ஹசரத் அவர்கள் சொன்னது போல், அதாவது இன்றைக்கு வாசிப்பு பழக்கங்கள் வந்து குறைஞ்சிருக்காங்க அவங்களுடைய அனுபவமாக சொன்னாங்க. உண்மைதான். இன்றைக்கி மிகப்பெரிய பத்திரிகைகள் என்று தமிழகத்தில் வரக்கூடிய பொதுவான பத்திரிகைகளை இன்றைக்கி ஒலி வடிவம் ஒளி வடிவம்னு அவங்களுடைய ஃபார்மேட்டை மாற்றிட்டு இருக்காங்க. ஏன்னா அதோட வெளிப்பாடு என்னென்னா, மக்களிடத்தில் வாசிப்பு பழக்கம் குறைந்து குறைந்து போயிட்டு இருக்குங்கிறது தான் உண்மைதான். அது ஒரு பக்கம் இருந்தால் கூட வெறுமனே வாட்ஸ்அப்பு இது போன்ற சமூக வலைதளங்களில் வரக்கூடிய வெறும் எந்தவித உறுதி செய்ய முடியாத ஃபார்வேர்டு மெசேஜ்களை நாம் படித்து தெரிந்து கொள்வதை விட இது போன்று நிரூபிக்கப்பட்ட அறுபத்தைந்து ஆண்டு கால பாரம்பரியம் மிக்க பத்திரிகைகள் வரக்கூடிய தரமான செய்திகளை நாம் வந்து படித்தது, குறிப்பாக மார்க்கம் சார்ந்த விஷயங்கள் மட்டுமாவது இது போன்ற பத்திரிகைகளை வந்து நாம் அலசி ஆராய்ஞ்சு படித்து, குறிப்பாக வீட்டில் பெண்களும் குழந்தைகளும் ஆரம்ப காலத்தில் படிக்க வச்சு அதன் மூலமாக அவர்களுடைய மார்க்கத்தில் தெளிவு பெறுவதற்கு நாம் அனைவரும் அதற்கு அதற்கான தேவையான பணிகளை மேற்கொள்ள வேண்டும். இது போன்ற பத்திரிகைகள் அதிகம் அதிகம் மக்களிடத்தில் கொண்டு சேர வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்திலே நம்மளுடைய இந்த நிகழ்ச்சியை நாம் வடிவமைத்திருக்கின்றோம். நிச்சயமாக அதற்கு எல்லாம் வல்ல இறைவன் கிருபை செய்வான் என்று நம்பிக்கையோடு இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். நன்றி.